أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, மேற்கூறிய வசனத்தில் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கத் அஃலஹ மன் தஸக்கா என்று சொல்கிறார். இந்த வசனம் எதன் தொடர்பாக இறங்கியது என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற போது, ஸதகத்துல் ஃபித்ர் விஷயமாக இந்த வசனம் இறங்கியது என்பதாக அடையாளப்படுத்துவார்கள். இந்த செய்தி ஃபத்ஹுல் பாரி என்று சொல்லக்கூடிய கிதாபில் நாம் காண முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏழைகளுக்கு உணவளித்து அவருடைய பசியை போக்கி மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு ஏராளமான வழிகளை, வழிகாட்டுதல்களை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அதில் பல வகைகள் உண்டு. அதில் ஒன்று ஃபித்ரா, மற்றொன்று ஃபிதியா, இன்னொன்று கஃபாரா. இது போன்று பல வழிகளை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இஸ்லாம் எப்பொழுதுமே வணக்க வழிபாடுகளை மட்டுமல்ல, ஏனைய எல்லா விஷயங்களிலும் மற்றவர்களுக்கு, பிற மதத்தவர்களுக்கு அப்பாற்பட்டு தனித்துவமான ஒரு பாதையை அமைத்துக் கொண்டு அதிலே பயணிக்கும். அதுதான் ஹிதாயத் என்னும் நேரான பாதையும் கூட. அன்பானவர்களே, ஒரு முஸ்லிம் ஒரு தவறு செய்தால் அந்த தவறுக்கான தண்டனையாக நீ தொழ வேண்டும் என்றோ, திக்ர் செய்ய வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும் என்றோ மார்க்கம் சொல்வது இல்லை.
அதற்கான குற்ற பரிகாரம் என்ன என்பதை இஸ்லாம் நமக்கு போதிக்கின்ற போது, ஏழையின் பசியை போக்க வேண்டும் என்று நமக்கு அடையாளம் காட்டுகிறது. ஒரு ஏழைக்கு உணவளித்து அவனுடைய பசியை போக்கினால் தானாகவே நீ செய்த குற்றத்திற்கு பரிகாரமாக அவைகள் அமைந்துவிடும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏழையின் பசியை போக்குவதில் தான் நிவர்த்தி இருக்கிறது என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வார்கள். இஸ்லாம் அற்புதமாக சொல்லும், இறைவனுடைய திருப்தியே ஏழையை மகிழ்ச்சிப்படுத்துவதில் இருக்கிறது. ஏழை தன்னுடைய பசியை போக்கி அவன் மகிழ்ச்சி கொண்டால், திருப்தி கொண்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய விஷயத்தில் திருப்தி கொள்வான் என்பதை அடிப்படையாக வைத்து, ஒரு முஸ்லிம் ஒரு தவறு செய்தால், நோம்புல செய்யக்கூடாத ஒரு செயலை செஞ்சிட்டான், பேசக்கூடாத ஒரு பேச்சை பேசிட்டான், அதிலே அவன் சில தவறுகள், சிறு தவறுகளை செய்துவிட்டான் என்று சொன்னால், ஃபித்ரா அப்படிங்கிற அந்த தர்மத்தை அவன் கொடுக்கின்ற போது, ஏழைக்கு உணவளிக்கின்ற போது அந்த குற்றத்திற்கு பரிகாரமாக இந்த விஷயங்கள் அமைந்துவிடும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முஸ்லிம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற தருணத்தில் கூட தான் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று திருப்தி படாமல் மற்றவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துவதில் தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்று எடுத்துச் சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. இன்னத்தீன இந்தல்லாஹ் இஸ்லாம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உன்னதமான மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தில் ஒவ்வொரு விஷயமும் நாம் உற்று நோக்கினால், அது தொடர்பாக சிந்தித்தால் நம்மை பக்குவப்படுத்தும், நம்மை மகிழ்ச்சிப்படுத்தும், பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் மட்டுமே அங்கே காட்டப்பட்டிருக்கும். பெருநாளாக இருந்தாலும் அது நமக்கான திருநாள் தான் என்றாலும் அன்றைய நாளில் வெடி வெடித்து பிற மக்களை பயமுறுத்துவது மகிழ்ச்சி அல்ல என்று கற்றுத்தந்த மார்க்கம் இஸ்லாம். கலர் கலரான கொடிகளை தூவி மற்றவர்களுடைய ஆடைகளை மட்டும் கரைப்படுத்துவது அல்ல, பிறருடைய உள்ளங்களையும் காயப்படுத்தாமல் நீ இறைவனை தொழுது எளியோர்களுக்கு கொடை கொடுத்து அந்த பெருநாளை திருநாளாக வரவேற்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த உன்னதமான மார்க்கம் இஸ்லாம். அன்பானவர்களே, பெருநாள் தர்மம் என்று சொல்வார்கள். பெருநாள் தர்மம் அதுதான் ஃபித்ரா என்கின்ற உன்னதமான ஒரு வழிகாட்டுதல். ஃபித்ரா என்கின்ற தர்மம். ஃபித்ரா என்பது வேறு, ஃபிதியா என்பது வேறு.
பெருநாட்களில் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தானும் மகிழ்ச்சியாக இருப்பதோடு பிற மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு ஃபித்ராவை அல்லாஹ் கடமையாக ஆக்கி தந்தார். நோன்பு பெருநாள்ல ஃபித்ரா கொடுக்கிறோம். ஹஜ்ஜி பெருநாளில் குர்பானி கொடுத்து ஏழைகளுக்கு கொடுத்து நாமளும் சந்தோஷப்படுறோம், அவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். இஸ்லாம் எவ்வளவு அற்புதமானது. சந்தோஷம் பெருநாள் திருநாள் என்பது அது உனக்கு மட்டுமல்ல, அது பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்தணும் என்பதிலே ரொம்ப கருத்தாக இருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். விதியா என்பது அறவே நோன்பு வைக்காதவர்கள் நோயாளியாக இருப்பாங்க, தொடர்படியாக மாத்திரை சாப்பிடணும். நோயாளிகள் ரெண்டு வகை உண்டு, ஒன்று தொடர் நோயாளி, இன்னொன்று அந்த நேரத்தில் நோயாளியா இருப்பாங்க. ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, ஒரு சளி பிடிச்சிருச்சு, அல்லது பெண்களுக்கான மாதவிடாய் காலமா இருக்குது, அல்லது பிரசவ காலமா இருக்குது, அல்லது பிரயாணத்துல இருக்கிறாங்க, பிரயாணம் செய்யறாங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யலாம்? நோன்பை பிற்படுத்தி வைக்கலாம். இவர்கள் தங்களுவாதிகள். கொஞ்ச நாள்ல காய்ச்சல் சரியாயிரும் அப்படின்னு சொன்னா அந்த நோன்பை என்ன செய்யணும்? மீண்டும் எடுத்து வைக்கணும். அசுத்தத்திலிருந்து தான் பரிசுத்தம் பெறுகின்ற போது அந்த நோன்பை திரும்ப வைக்கணும். அன்பானவர்களே, இன்னும் சிலர்கள் இருக்கார்கள் தொடர் நோயாளிகள். இவங்க யார் அப்படின்னு சொன்னா ஹார்ட் பேஷண்டா இருக்கலாம். தொடர்புடைய என்ன செய்யணும்? மத்தியானமும் மாத்திரை சாப்பிடணும். அன்பானவர்களே, தொடர் நோயாளிகள் என்ன செய்வாங்க? நோன்பு வைக்க முடியாது. சில பேருக்கு நோய் இருக்காது, ஆனா முதுமை இருக்கும், வயசானவங்களா இருப்பாங்க, மனசுல ஆசை இருக்கும், ஆனா உடம்பு ஒத்துழைக்காது. இப்ப இவங்கெல்லாம் என்ன செய்யறது? அவர்களுக்கு வசதி இருக்குமே ஆனால் ஃபித்யா கொடுக்கணும். ஃபித்யான்னா என்ன? அதுவும் ஒவ்வொரு நோன்புக்கு பகரமாக இருவேளை உணவுகளை ஒரு ஏழைக்கு கொடுக்க வேண்டும். அதனால்தான் முன்பே சொன்னேன், ஒரு இபாதத்தில் ஒரு குறைபாடு என்று சொன்னால் அதற்கு ஒரு பரிகாரத்தை, அதற்கான நன்மையை பெற்றுத் தருகின்ற அழகான வழிமுறையை இஸ்லாம் சொல்கின்ற போது, ஏழைகளை நீ உணவு கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்து, அல்லாஹ் உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவார். ஏழைகளுக்கு ஏழைகளுக்கு நீ உணவளிக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ அறவே நோன்பு நோற்காதவர்கள் நம்முடைய உறவுகளில் இருக்கலாம், அல்லது நாம இருக்கலாம், சொந்தங்களில் இருக்கலாம். அவங்க என்ன செய்யணும்? ஏழைகளுக்கு ஒரு நாள் நோன்பு வைக்கல அப்படின்னு சொன்னா அதற்கு பகரமாக வசதி இருந்தா தான். மார்க்கம் வந்து யாரையுமே கஷ்டப்படுத்தாது, வசதி இருந்தா தான். வசதி இருக்கின்ற போது ஒரு ஏழைக்கு ஒரு நாளுக்கு ஒரு நோ ஒரு நோன்புக்கு பகரமாக இருவேளை உணவு கொடுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறது.
அது தானியமாகவும் கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், பருப்பு ஜாமான் கொடுக்கலாம், மளிகை ஜாமான் கொடுக்கலாம், அல்லது காசாக என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அவர்களுக்கு தேவையானதை வாங்கி அவர்களுக்கு எந்த உணவு ஒத்துக்கொள்ளுமோ அந்த உணவை வாங்கி என்ன செய்வாங்க, அவர்கள் சாப்பிட்டுக் கொள்வார்கள். அன்பானவர்களே, இந்த ஃபித்ரா என்பது இருக்கிறதே, ஃபித்ரா அப்படின்னு சொன்னா ஈது பெருநாள் அன்று நாம் ஈது தொழுகைக்கு முன்பாக கொடுக்கக்கூடிய ஒரு தர்மம். நான்கு நோக்கங்களுக்காக வேண்டி இந்த ஃபித்ராவை நாம கொடுக்கிறோம். அதுல முதல் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, பெருநாள் தினத்தில் பிறரை தன்னுடைய காரியங்களுக்காக எதிர்பார்க்காமல் ஏழைகளும் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து மகிழ்ச்சி பொங்க தன்னுடைய குடும்பத்தாரோடு அந்த பெருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடணும், நிம்மதியா அவங்க தொழணும், இபாதத்து செய்யணும் என்பதற்காக வேண்டி பிறரை எதிர்பார்க்காமல் வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தை அடிப்படையாக வச்சு நம்ம என்ன செய்யறோம், ஏழைகளுக்கு இந்த ஃபித்ராவை கொடுக்கிறோம். இரண்டாவது, நாம மட்டும் மகிழ்ச்சியா இருந்தா போறாதே, மற்றவர்களும் ஏழைகளும் என்ன செய்யணும், மகிழ்ச்சியா இருக்கணும். காசு பணம் இல்ல, கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னா அவனுக்கு பெருநாள் பெருநாளாக தெரியுமா? வர வேண்டிய காசுதான் நம்ம காசு, ஆனா வரல அன்றைய தினத்தில் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பிரச்சனைகள் எழுகிறது. அப்ப அந்த ஃபித்ராவை கொண்டு மார்க்கம் நமக்கு சொல்லித் தரும் இரண்டாவது காரணம், தானும் மகிழ்ச்சியாக இருப்பதோடு பிறர்களையும் என்ன செய்யணும், மகிழ்ச்சிப்படுத்தணும். மூன்றாவது ஃபித்ராவினுடைய நோக்கம், நோன்பின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய உடலில் இருக்கின்ற பல நோய்களை நீக்குகிறான், பல நோய்களை விட்டு நம்மை பரிசுத்தப்படுத்துகிறான். அதுபோல இந்த ஃபித்ராவை கொண்டு தன்னுடைய பொருள் பரிசுத்தம் பெறுவதற்கு ஃபித்ராவை அல்லாஹ் தஆலா காரணமாக ஆக்கியிருக்கிறான். ஒன்றை கொண்டு ஒன்றை பரிசுத்தப்படுத்துவது. நீங்க ஃபித்ரா தான தர்மம் செய்றீங்களா, இருக்கின்ற பொருளுக்கு அது பரிசுத்தம் பெறுவதற்கு அது காரணமாக இருக்கும். நாலாவது முக்கியமான காரணம், ஃபித்ராவை கொண்டு நோன்பு வைக்கக்கூடிய காலகட்டத்தில் நோன்பிற்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது. அந்த கண்ணியத்திற்கு ஒரு இழுக்கு ஏற்படக்கூடிய வகையில பொய் பேசியிருக்கலாம், புற அல்லது புறம் பேசியிருக்கலாம், கோல் பேசியிருக்கலாம், ஏதாவது சண்டை பிரச்சனைகள்ல நாம ஈடுபட்டு இருக்கலாம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா இல்லையா, நோன்பாளி சண்டையிட வேண்டாம், யாராவது வீம்புக்கு வம்புக்கு வந்தாலும் எப்ப நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, நீங்க ஒதுங்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
அப்ப நாம சண்டையிட்டு இருக்கலாம். அப்ப இது போன்ற இந்த குறைபாடுகள் இருக்கிறது. நோன்பு காலங்களில் நோன்பு வைத்த நிலையில் எதை செய்யக்கூடாதோ எதை பேசக்கூடாதோ அப்படி அவன் செஞ்சிருந்தான் அப்படின்னு சொன்னா அந்த சிறு தவறுகளுக்கு பரிகாரமாக இந்த ஃபித்ரா அமைந்துவிடும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இந்த ஃபித்ரா யார் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நோன்பு வைத்தவர்கள் தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னா எல்லோருமே கொடுக்கலாம். இல்ல நான் நோன்பு வைக்கல, எனக்கு வயசாயிருச்சு, அல்லது நான் நோயாளியா இருக்கிறேன், அல்லது நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன், அல்லது நான் அசுத்தமாக மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன், அல்லது பிரசவ தீட்டில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாது, யாரும் ஒதுக்க முடியாது. எல்லோர்களுக்குமான அது கடமையாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. வசதி இருந்தா இந்த ஃபித்ராவை பொருளாக கொடுக்கலாம், பணம் காசாக என்ன செய்யலாம், கொடுக்கலாம். எவ்வளவு கொடுக்கணும்? ஹனஃபி மத்ஹபின் பிரகாரம், நம்முடைய வழக்கத்தின் பிரகாரம் ஒரு கிலோ எழுநூறு கிலோகிராம் கோதுமை அளவிற்கு, கோதுமை பல ரகம் இருக்குது, அதை நாம எடுத்துக்கிறது என்னது, ஒண்ணு நடுத்தரமா எடுக்கணும் அல்லது உயர்ந்ததை எடுக்கணும். அதனுடைய மதிப்பு தோராயமாக தொண்ணூறு ரூபாய். சில ஊர்களுக்கு ஊர் வித்தியாசப்படும். அதனாலதான் நம்ம அதுல குறை வந்து விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யறோம், ஒரு நபர் ஒன்றுக்கு நூறு ரூபாய் என்று கணக்கீடு செய்து அந்த ஃபித்ரா தர்மத்தை நாம கொடுக்கிறோம். அன்பானவர்களே, இது யாருக்கெல்லாம் கடமை? வசதி இருக்குது இல்லை அப்படிங்கிறத நாம எப்படி முடிவு செய்யறது? இஸ்லாம் அதற்கும் தெளிவுபடுத்துகிறது. ஜக்காத்திற்கென்று ஒரு அளவுகோலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கிறார். ஜக்காத் எப்ப கடமை? தங்கம் இவ்வளவு இருந்தால், வெள்ளி இவ்வளவு இருந்தால், பணம் காசு இவ்வளவு இருந்தால், வியாபார பொருள் இவ்வளவு இருந்தால் உனக்கு கடமை. அதுவும் உனக்கு ஒரு வருஷம் இருந்தா உனக்கு கடமை அப்படிங்கறது மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துது. ஒரு வருஷம் இருக்கணும், அது கையிருப்பார். பத்து மாசம் தான் இருந்துச்சு, அதுக்கடுத்து அது செலவாயிருச்சு அப்படின்னு சொன்னா அப்ப கடமை இல்லை. ஒரு வருஷம் பூர்த்தியாக இருந்தால் உனக்கு ஜக்காத் கடமை என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஆனால் ஃபித்ரா என்பது இது வேறு பாதையில் பயணிக்கும். ஃபித்ரா எப்பொழுது யாருக்கு கடமை அப்படின்னு சொன்னா, அன்றைய தினத்தில் தனக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு போக மீதம் பணம் இருக்குமேயானால், ஒரு வருஷம் இல்ல, அன்றைய தினத்துல காசு பணம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்கள் என்ன செய்யணும், தன்னுடைய குடும்பத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்களோ அத்தனை நபர்களையும் கணக்கீடு செய்து ஒரு நபருக்கு இவ்வளவு ரூபாய், தோராயமாக ஒரு நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கிட்டு என்ன செய்யணும், பெருநாள் தொழுவதற்கு முன்பாகவே நாம கொடுக்கணும்.
ஜக்காத்துக்கு அப்படி இல்லை, ஒரு வருஷம் பூர்த்தியா இருக்கணும். அந்த ஜக்காத்தை நாம யாருக்கு கடமை இருக்கிறதோ அவர்கள் தான் கொடுக்கணும். குடும்பத்துல உள்ள ஒட்டுமொத்த நபர்களுக்கும் தனித்தனியாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு கடமை இருந்தால் மட்டும்தான் கொடுக்கணும். சின்ன குழந்தையா இருக்கு, அதற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் ஃபித்ரா என்பது பிறந்த குழந்தை முதல் கொண்டு வயதான மனிதர் வரைக்கும் உண்டான, அவர் ஹயாத்தாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு நாம் என்ன செய்யணும்? ஃபித்ரா கணக்கீடு செய்து நாம சரியாக கொடுக்கணும். எந்த குடும்பத்திற்கு யாரெல்லாம் பொறுப்பாளியாக இருக்கிறார்களோ அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். குடும்பங்களை தாண்டி தன்னுடைய உறவுகளையும் சொந்தங்களையும் அவங்களுக்கு சேர்த்து கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னா தாராளமா கொடுக்கலாம். அத்தா அம்மா ஊர்ல இருப்பாங்க, பிள்ளைங்க பயணத்துல இருப்பாங்க, இவர் அங்க இருந்துகிட்டு என்ன செய்வார், அவருக்கு மட்டும் கொடுத்துட்டு பெற்றவர்களை விட்டு விடுவார்கள். இவர்கள் என்ன நினைப்பாங்க, அவங்க கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லி. அதனால அன்பானவர்களை, இந்த விஷயத்தில் நாம என்ன செய்யணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஃபித்ரா என்பது ஹிஜ்ரி இரண்டாவது வருஷம் நமக்கு கடமையாக ஆக்கப்பட்டது. இந்த ஃபித்ரா பணத்தை அல்லது பொருளை முஸ்லிம்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டுமே தவிர பிறருக்கு நாம என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. தான தர்மம் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், தான தர்மம் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனா ஃபித்ரா அப்படிங்கிற அந்த கடமை இருக்கிறதே, இதை நியத்து செய்து நாம கொடுக்கின்ற போது ஒரு முஸ்லிமான ஏழைக்குத்தான் என்ன செய்யணும், நாம பணமாகவோ பொருளாகவோ கொடுக்கணும். அப்போ பெருநாள் அன்றைய தினத்தில் ஃபஜ்ரிலிருந்து பெருநாள் தொழுவதற்கு முன்பாக நாம புறப்படுவதற்கு முன்பாகவே கொடுப்பது மிகச் சிறப்பு. சில பேர் என்ன செய்வாங்க, அந்த நேரத்தில் அதிகமா வேலை இருக்கும், ஏழைகளை பார்க்க முடியாது, அல்லது பெருநாள் தொழ போகணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, தாமதம் ஆயிட்டா என்ன செய்யறது, பெருநாள் தொழுகைக்கு பின்னாடி கொடுத்தா சாதாரண தர்மமாக தான் போகும். அதனாலதான் பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி கொடுக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யறது, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, பெருநாளுக்கு ஒரு நாளுக்கு முன்பாக அல்லது இரண்டு நாளுக்கு முன்பாகவே ஃபித்ராவுடைய காசை ஏழைகளுக்கு உரியவர்களுக்கு கொடுத்து விடுவார். அப்ப நாம என்ன செய்யலாம், ரெண்டு நாள் இருக்கும் போதே தாராளமா யாருக்கு நாம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து அந்த ஏழைகளை தேடி அவர்களுக்கு பணமாகவோ பொருளாகவோ நாம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த கடமை நமக்கு முடிந்துவிடும். ஆனா எப்பொழுது கடமை? பெருநாள் அன்று ஃபஜ்ரிலிருந்து தான் கடமை. முன்பே கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னா தாராளமாக கொடுக்கலாம். அன்பானவர்களே, மார்க்கம் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகின்ற போது அதுல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேர் ஃபித்ராவுடைய காசெல்லாம் எங்கிட்ட கொடுங்க, நாங்க என்ன செய்யறோம், ஏழைகளுக்கு கொடுக்குறோம் அப்படிம்பாங்க.
அதுல சரியான நம்பிக்கையாளர்களாக இருந்தால் கொடுப்பது அது குற்றம் அல்ல, தவறு அல்ல. ஆனா கரெக்டா போய் சேருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நாம நேரடியா கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு திருப்தி இருக்கும். தகுதியான நபர்களை அடையாளம் கண்டு நாம கொடுக்கலாம். ஒரு இயக்கத்திற்கோ ஒரு கட்சிக்கோ அல்லது ஒரு குழுவுக்கோ நாம் அந்த ஃபித்ராவுடைய காசை கொடுத்து அவர்கள் தகுதி இல்லாத நபர்களிடத்தில் அதை கொடுத்து விட்டாலோ அல்லது தாமதம் செய்து விட்டாலோ அதற்கு உடன்பட்டவர்களாக நாமளும் என்ன செய்யலாம், ஆகிவிடக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹ் பாதுகாக்கும். அதனால முடிஞ்சாலும் என்ன செய்யுங்க, தனிப்பட்ட முறையில் கொடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். ஒருவேளை நாம அந்த குழுவில் இருக்கிறோம், மற்றவர்கள் ஃபித்ராவுடைய பணத்தை கொண்டு வந்து தர்றாங்க அப்படின்னு சொன்னா அதை பாதுகாத்து உரியவர்களிடத்தில் ஒப்படைக்கக்கூடிய விஷயத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா அது தொடர்பாக நான் மறுமையில என்ன செய்வான், கேள்வி கேட்பான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபித்ராவுடைய பொருளை பாதுகாக்கக்கூடிய பணியில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஈடுபடுத்தப்பட்டார்கள். ஃபித்ராவுடைய பொருள்லாம் ஒரு இடத்துல இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட இந்த பொருளை பாதுகாக்கக்கூடிய பணியில நீங்க இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்றைய தினத்துல ஷைத்தான் மனுஷ ரூபத்துல வர்றான். வந்தவன் ஃபித்ராவுடைய பொருளை அள்ளுகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை பிடித்துக் கொண்டார்கள். அவன் சொன்னா, நான் ரொம்ப ஏழை. சொன்னதுக்கு காரணம் என்ன? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிடித்து விட்டார்கள் என்பது மட்டுமல்ல, நான் உன்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார்கள். ஷைத்தான் பயந்துட்டான். சொன்னா, நான் ரொம்ப ஏழை, வறுமையில இருக்கிறாங்க என்னுடைய குடும்பத்தார்கள், அவர்களுக்கு கொடுக்கணும் என்பதற்காக வேண்டி நான் வந்துட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சினான். அன்பானவர்களே, அவர்கள் அவனை விட்டு விட்டார்கள். இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவன் இன்றைய நாளிலும் உம்மிடத்தில் வருவான் என்று சொன்னார்கள். இன்னைக்கு வந்தா அவனை நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயாராக இருக்கின்ற நேரத்தில் ஷைத்தான் இரண்டாவது நாளும் வந்தான். அந்த பொருளை அள்ளிய பொழுது அவன் பிடிபட்டான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உன்னை பிடித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அழைத்துச் செல்கிறேன் என்று சொன்னபோது இரண்டாவது நாளும் அவன் கெஞ்சினான், நான் ரொம்ப ஏழை, வறுமையில இருக்கிறேன், என் குடும்பம்லாம் கஷ்டப்படுது, அதனாலதான் நான் வந்துட்டேன், இனி வரவே மாட்டேன் என்று அவன் வாக்குறுதி கொடுத்தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இரண்டாவது நாளும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் இன்றும் வருவான் என்றார்கள். சைத்தானுடைய வாக்குறுதி எப்படி இருக்கும்? மூன்றாவது நாளும் அவன் வந்தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை பிடித்தார்கள். பிடித்துவிட்டு சொன்னார்கள், வரமாட்டேன் என்று நீ சொல்லியும் மீண்டும் மீண்டும் வருகிறாய், இதோ உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னபோது சைத்தான் சொன்னா, உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தர்றேன், தயவு செய்து என்னை விட்டுருங்க. மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், என்னை தயவு செய்து விட்டு விடுங்கள் என்று சொன்ன சைத்தான் ஒரு செய்தியை சொல்லிக் கொடுத்தான். அது ஹக்கான செய்தி, சத்தியமான செய்தி. நீங்கள் உறங்க செல்வதற்கு முன்பு ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நீங்க ஆயத்துல் குர்சியை ஓதுனீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வானவரை உங்களுக்காக நியமிப்பான். அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், உங்களிடத்தில் வர மாட்டான், உங்களை நெருங்க மாட்டான் அப்படிங்கிற செய்தியை ஷைத்தானே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்னார். அன்பானவர்களே, உடனே ஷைத்தானை அவர்கள் விடுவித்தார்கள். மறுநாள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் ஷைத்தான் தான், ஆனால் அவன் சொன்ன செய்தி இருக்கிறதே அது சத்தியமானது, அது உண்மையானது. அவன் ஆயத்துல் குர்சியை நாம ஓதணும் அப்படின்னு சொன்னா ஒரு வானவர் மூலமாக நாம் பாதுகாப்பு பெறுகிறோம் என்பது மட்டுமல்ல, ஷைத்தான் நம்ம பக்கம் என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சி தொடர்பாக ஏராளமான விஷயங்களை சொல்லித் தராங்க. அதுல ஒண்ணு என்ன, ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் ஆயத்துல் குர்சியை நீங்க ஓதுங்க. ஒவ்வொரு ஃபர்லு தொழுகை முடிஞ்ச உடனே ஆயத்துல் குர்சியை ஓதுங்க. இப்படி நீங்க வளமையா ஓதுறீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் சொர்க்கம் செல்வதற்கு மரணத்தை தவிர வேறு எதுவும் தடையில்லை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்தாயிட்டா நேர சொர்க்கம். அப்ப சொர்க்கம் போவதற்கு மரணம் மட்டுமே தடையாக இருக்கிறது. அன்பானவர்களே, ஒரு சின்ன விஷயம், ஆனால் பெரிய பலனை இன்ஷா அல்லாஹ் நமக்கு பெற்றுத் தரும். அன்பானவர்களே, ஃபித்ரா கொடுக்கும் விஷயத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். அதுபோல ஒவ்வொரு குடும்பத்தார்கள் எத்தனை நபர்கள் என்பதை கணக்கீடு செய்து பிறந்த குழந்தை முதல் கொண்டு கருவில் இருக்கின்ற குழந்தைக்கு கூட நன்மை நாடு என்ன செய்யலாம், ஃபித்ரா தர்மம் செய்யலாம். வயதான மனிதர் வரைக்கும் நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ, நாம எத்தனை பேருக்கு பொறுப்பாளியோ, அவங்க என்ன செய்யணும், ஒவ்வொரு நபருக்கும் தலா நூறு ரூபாய் அப்படிங்கிற அடிப்படையில பெருநாள் தொழுவதற்கு முன்பாகவே அந்த தர்மத்தை கொடுத்து விட வேண்டும். பிறை பார்க்கப்பட்டு விட்டால் அன்றைய இரவில் நாளைக்கு பெருநாள் அப்படின்னு சொல்லி மற்ற பல காரியங்களில் நாம் ஈடுபடாமல் இபாதத்துடைய விஷயத்துல நாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அன்னைக்கு தராவி தொழுகை இருக்காது, அதோட போச்சு அப்படின்னு சொல்லி நாம ஜாலியா இருக்காம கவலை கொண்ட நிலையிலே அல்லாஹ்விடத்தில் இருக்கிறோம் என்று துஆ கேட்கணும். யா அல்லாஹ், நான் இத்தனை நாட்கள் நோன்பு வைத்தேன், அதுல ஏதாவது குறைபாடுகள் இருந்திருக்கலாம், எவ்வளவோ தர்மங்கள் செய்திருப்பேன், அதுல குறைபாடுகள் இருந்திருக்கலாம், உன்னிடத்தில் நான் தேவையாகும் பொழுதும் கூட கவனக்குறைவாக இருந்திருக்கலாம். ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வே, என்னுடைய இபாதத்துகளை நீ கபூல் செய் ரப்பா ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்கக்கூடிய இரவாக அந்த நாள் இருக்கிறது. அதனால் அன்பானவர்களே, நாளைக்கு பெருநாள் அப்படின்னு சொன்னா அன்றைய இரவுல என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட நாம முதல்ல இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடணும். ஏன்னா சில குறைகள் சில பாவங்கள் நமக்கு ஞாபகத்துல இருந்திருக்காது, அல்லது இது குறை என்றே தெரிந்திருக்காது, நாம் அல்லது மறந்திருப்போம். அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? பொதுவா தௌபா செய்துவிட்டு நம்முடைய அமல்கள் கபூல் செய்யப்படுவதற்கு அல்லாஹ்விடத்துல நாம மன்றாடணும். அதற்கடுத்து ஆறு நோன்பு இருக்குது. இந்த ஆறு நோன்பு விஷயத்துல பலர்களுக்கு சில சந்தேகம் இருக்கும். அதுல முக்கியமான ஒண்ணு அப்படின்னு சொன்னா, விடுபட்ட நோன்பை ஆண்களாக இருந்தாலும் சில காரணங்களுக்காக சில நோன்பை விட்டிருக்கலாம், பெண்களாக இருந்தால் சில காரணங்களுக்காக சில நோன்பை விட்டிருக்கலாம். இந்த ஆறு நோன்பை எப்போ வைக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். அதாவது விடுபட்ட நோன்பை வச்சுட்டு வைக்கிறதா அல்லது ஆறு நோன்பை முதல்ல வச்சுட்டு அப்புறம் விடுபட்ட நோன்பை வைக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகாக சொல்வார்கள், யார் ரமலான் மாத நோன்பை நோற்று அதை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் ஆறு நாள் ஆறு நோன்பு வைக்கிறார்களோ அவர்கள் அந்த வருடம் முழுவதும் நோன்பு வைத்தவர் போல என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வார். முதல்ல நம்ம என்ன செய்யணும்? ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்பை நாம வைக்கணும். அப்ப ஒரு நாலு நோன்போ அல்ல ஆறு நோன்பு விட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த விடுபட்ட நோன்பு எத்தனையோ அதை ஷவ்வால் மாசத்துல பெருநாள் அன்று நோன்பு வைக்க கூடாது. அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்யலாம்? தாராளமா நோன்பு வைக்கலாம். அந்த நாட்களில் அந்த மாதத்திற்குள் ரமலானுடைய நோன்பையும் விடுபட்ட நோன்பையும் வச்சுட்டு அதில் அதை தாண்டி ஒரு ஆறு நோன்பு நாம வச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த வருஷம் முழுவதும் நோன்பு வைத்த நன்மையை இன்ஷா அல்லாஹ் நாம பெற்றுக்கொள்ள முடியும். பலர்கள் தடுமாறுவது இங்கதான். சில பேர் என்ன செய்வாங்க, அந்த மாசம் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆறு நோன்பு வச்சிடுறது, விடுபட்ட நோன்பை அது அப்புறம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த ரமலானே வந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த விஷயத்தை நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு நாம எடுத்து சொல்லணும். நாமளும் அதை இன்ஷா அல்லாஹ் பின்பற்றணும். எல்லாம் அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் தருவதோடு இந்த ரமலானை நாம் செய்திட்ட எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. அதிலே குறைபாடுகள், பாவங்கள், குற்றங்கள் ஏதாவது இருந்தால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவனுடைய கருணையினால் மன்னித்து நம்மவர்களை புரிந்து கொள்வானாக. நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை வாஜிபாக்கி தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.